PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் அரசியல் விமர்சகரும் பொருளாதார நிபுணருமான திரு சுப்பிரமணியன் அவர்கள். வணக்கம்
கார்த்திக் வணக்கம்.
நீங்க வந்து எதுவுமே பேசப்படுறதில்ல. இமாச்சல் பிரதேசோட நிதி நிலைமை மிகவும் மோசமாவே இருக்கு. நம்ம பார்த்திருப்போம், கழிப்பறை கட்டுறதுக்குலாம் தனியா கட்டணம் வசூலிக்க போய் அது பெரிய எதிர்ப்பு ஆகி கேலி கிண்டல் ஆகி அதை திரும்ப பெற்றாங்க. இப்ப என்னன்னா கோவில்ல இருக்கிற காசை வந்து இந்த அரசாங்கத்துக்கு உபயோகிக்கிறதுக்கு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு இமாச்சல் பிரதேசல நிதி நிலைமை மோசமா இருக்கு? ஏன்னா காங்கிரஸ் வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் அமல்படுத்துவோம் அப்படிங்கிறனாலதான் அங்க ஆட்சிக்கு வந்தாங்க. ஸோ எவ்வளவு மோசமான நிலைமை.
அதாவது இந்த புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான இதுதான் காரியங்கள்லாம் இதெல்லாம். அதாவது மத்திய அரசாங்கம் கடன் வாங்குது, அதனால நானும் கடன் வாங்கன்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் ஆரம்பிச்சாங்க. சரி, கடன் வாங்குறீங்க. நான் சொன்ன மாதிரி மத்திய அரசாங்கம் எதுக்காக கடன் வாங்குறாங்கன்னா கட்டமைப்புகளை உருவாக்குறதுக்காக கடன் வாங்குறாங்க. இந்த மாநில அரசாங்கங்கள் இந்த மாதிரியான இலவச மானியங்களை கொடுப்பதற்காக தேர்தல் போது கொடுத்த வாக்குறுதிகள் இல்லை, தேர்தல் போது வாக்குறுதிகள் கொடுத்தா கூட அதை நிறைவேற்றாம நடுவில் ஒரு இடைத்தேர்தல் வரும்போது ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றுறாங்க பார்த்தீங்களா. அந்த ஒரே ஒரு தொகுதியில தோல்வி பயம் கண்டு ஈரோடு கிழக்கு தேர்தலில் அந்த மகளிர் உரிமை தொகையை பற்றி அனௌன்ஸ் பண்ணார் இல்லையா மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள். அதற்கு வந்து முதல் வருஷத்துல 7000 கோடி செலவாச்சு. 7000 கோடி நீங்க வருமானத்தை பெருக்கி விட்டு நீங்க வந்து மக்களுக்கு கொடுத்திருந்தீங்கன்னா வந்து எல்லாரும் வந்து பாராட்டுவார்கள். ரெவன்யூ டெபிசிட் 30,000 கோடி இருந்தது அதுக்கு முந்தின வருடம். இந்த 7000 கோடி கொடுத்ததுனால 37,000 கோடியாக மாறிது. அப்போ நீங்க வந்து கடனை வாங்கி 7000 கோடி கொடுத்துருக்கீங்க, மக்கள் தலையில தான் திருப்பி வந்து கட்டிட்டு போறீங்க இல்லையா? ஸோ கடனை வாங்கி இலவசங்களை வந்து இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள், சரியா? அதை காப்பி அடிச்சு அப்படியே வந்து கர்நாடகா இது என்ன சொன்னாங்க இல்லையா, திராவிட மாடல் திராவிட மாடல்னாங்க இல்லையா, அது அப்படியே வந்து கர்நாடக அரசாங்கம் காப்பி அடிச்சு அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. 5 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க இல்லையா, 200 யூனிட் வரைக்கும் மின்சாரம் கொடுத்தாங்க, அப்புறம் இலவச பேருந்து கொடுத்தாங்க, அப்புறம் வந்து இளைஞர்களுக்கு வந்து ஊக்கத்தொகை ஸ்டைஃபன் கொடுத்தாங்க. இது மாதிரி 5 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதிகளுக்கு எவ்வளோ செலவாகுன்றதே தெரியல அவங்களுக்கு. அந்த மாநிலத்தோட பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையில் போன வாட்டி எவ்வளோ வந்து லோன் இருக்குது, எவ்வளோ டெபிசிட் இருக்குது, இந்த வாக்குறுதிகளை கொடுத்தால் நமக்கு வந்து இன்னும் தாக்கு பிடிக்க முடியுமா, 55,000 கோடி ரூபாய் இந்த 5 வாக்குறுதிகளுக்கு செலவாகும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு பணத்தை செலவு பண்ண முடியாது, நாங்கள் வந்து இதை மட்டும்தான் நான் வந்து ஏன்னா வாக்கு கொடுத்துருக்குறோம், எங்கள் தேர்தல் இது பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு 2-3 வருடங்களுக்கு ஒரு தேர்தல் வரும் இல்லையா, ஒன்று லோக்சபா வரும், இல்லை வந்து அசம்பிளி எலெக்ஷன் வரும். ஸோ மக்கள் வந்து இவங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்கன்ற ஒரு பயத்தில், அதாவது நல்லாட்சி கொடுக்குறோம் அதனால மக்கள் வந்து நமக்கு வாக்களிப்பாங்கன்றது இல்லாமல் வெறும் பணத்தை கொடுத்து வந்து மக்களை மயக்கிற மாதிரி எல்லா INDA கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. ஸோ அவர் டி.கே. சிவகுமார் சொல்றாரு, நான் கட்டமைப்புகள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செலவு பண்ண மாட்டேன், அதனால வந்து எங்களால் பண்ண முடியாது. ஸோ இதை ஒரு பகிரங்கமாக சொல்லிட்டார் அவர். அது அப்படியே வந்து அதுக்கப்புறமா இமாச்சல் பிரதேசில் வந்து எலெக்ஷன் வந்தது. மாநிலத்தில் வந்து இந்தியாவில் வந்து இருக்கிற மாநிலங்களில் வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து வெகு சில மாநிலங்களில் மட்டும்தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இமாச்சல் பிரதேஷ்ன்றது ஒரு சின்ன மாநிலம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ரிட்டையர்டு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, ஆர்மியில் இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-3 லட்சம் ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் கணக்கில் வச்சு அவங்களுக்கு வந்து நான் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து நான் உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன் ஆட்சியில் வந்தான்னு சொல்லிட்டு காங்கிரஸ் அரசாங்கம் வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க. அவங்களும் அதை நம்பி வந்து வாக்களித்தார்கள். இப்போ என்ன ஆச்சு, அவங்களுக்கு ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி சம்பளமே கொடுக்க முடியாத அளவுக்கு வந்து அரசாங்கம் வந்து திவாலாகி கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்களுக்கு சம்பளமும் கொடுக்க முடியல, பென்ஷனும் கொடுக்க முடியல. ஸோ அன்றாட தேவைகளுக்கு உங்களுக்கு பணம் இல்லைன்னா நீங்கள் எங்கே போவீங்க நீங்கள்? அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி தான் இப்போ சார், கோவிலில் வந்து ஒருத்தர் வந்து உண்டியலில் பணம் கொடுக்குறான் போடுறாங்க அப்படின்னா, கோவில் என்பது ஒரு ட்ரஸ்டால் இயக்கப்படுகிறது, அரசாங்கத்தால் இயக்கப்படவில்லை இல்லைங்களா? மேபி அவங்க ரெகுலேட்டராக இப்போ இங்கே இருக்கிற மாதிரி HRNC மாதிரி வந்து ஒரு கம்ப்ளைண்ட்ஸ்க்காக இருக்கலாமே தவிர, ஆனால் வந்து அவர்கள் வந்து அந்த கோவிலை நடத்துவதற்கு அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. ஏன்னா இங்கே வந்து செக்யூலர் கண்ட்ரி, செக்யூலர் ஸ்டேட்டு, அவங்களுக்கு வந்து சனாதனம்னா என்னென்னு தெரியாது. சனாதனத்துக்கு கீழே தான் உங்களுக்கு வந்து கோவில்லாம் வருது. ஸோ சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு எப்படி நீங்கள் கோவிலை வந்து எடுத்து நடத்த முடியும் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இது மாதிரி நான் வந்து ஒரு கோவிலை நம்பி அந்த கோவிலில் வருகின்ற பக்தர்களுக்கு இல்லை அந்த கோவிலில் வந்து சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி மக்களோட வழிபாட்டு தலமாக வைக்க வேண்டும்ன்றதுக்காக நாங்கள் வந்து உண்டியலில் காசு போடுறோம்னு சொல்கிறாங்க. நாங்கள் அந்த போட்ட பணத்தை வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து வேற ஒரு காரியத்துக்கு பயன்படுத்துவீங்க? அது அரசாங்க காரியமாக இருந்தாலும் சரி, இது வந்து நம்பிக்கை துரோகம் இல்லையா? இப்போ நான் வந்து ஒரு கோவிலில் உங்கள்கிட்ட வந்து ஒரு 10 ரூபாய் கொடுக்குறேன் சார், நீங்கள் வந்து ஒரு தர்ம காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க, மக்களை படிக்க வைக்கிறீங்க வச்சுக்கோங்களேன். நான் வந்து மாதம் மாதம் ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறேன் சார், நீங்கள் வந்து படிக்க வைக்கிறீங்க பசங்களுக்கு, இதை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன் நான். இப்போ அந்த பணத்தை வச்சுட்டு நீ வந்து வேற ஏதாவது இது பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? நம்பிக்கை துரோகம் தானே இது. ஸோ அதை மாதிரியான நம்பிக்கை துரோகத்தில் இமாச்சல் பிரதேச அரசாங்கம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நம்பிக்கை துரோகம் கண்டிப்பாக முறியடிக்கப்பட வேண்டும்.
ஆனா இதே நம்ம கர்நாடகா அரசாங்கம், நீங்க சொல்ற மாதிரி இதே கர்நாடக அரசாங்கமும் அப்படிதான் பொய்யான நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தனால இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ண முடியாது, முக்கியமான நலத்திட்டங்கள் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இங்கே நம்ம பார்த்திருப்போம், தமிழகமும் இதே மாதிரி வாக்குறுதிகள் கொடுத்து நிறைய பல திட்டங்கள், அவங்க வாக்குறுதியே முழுமையா இங்க வந்து நிறைவேற்றப்பட முடியவில்லை. கடன்ல வாங்குற மாநிலத்துல முதல் மாநிலமா இருக்கு. கேரளால சிறு குறு அந்த தொழில் வந்து 42,000 இது வந்து மூடப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. சோ இந்த வாக்குறுதிகள் அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்லயே போயிருக்கு. இந்த மாதிரி ஃப்ரீ பீஸ்ங்கிறது எவ்வளவு ஆபத்தானதுங்க சுப்ரீம் கோர்ட் கேஸ்ல இருக்கு. பட் இதை வந்து எதிர்கட்சிகள், குறிப்பா புள்ளி வைத்த கூட்டணிகள் வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்களா? வருகிற தேர்தலில் வந்து திருத்திப்பாங்களா?
சரி, அவர்கள் புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையோ, மக்கள் புரிந்து கொண்டு வருகிறார்கள். கண்டிப்பாக வந்து இனிமே வரப்போகின்ற தேர்தல்களில் வந்து வாக்குறுதிகள் ஏதாவது கொடுத்தா, அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த இதுக்குண்டான சோர்ஸ் என்னன்றதை வந்து காமிக்காம வாக்குறுதிகளை வந்து பட்டியலிடக்கூடாது. ஆனால் ஐஎன்டிஏ கூட்டணிக்கு வந்து வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு வந்து உங்களால் வந்து இது பண்ண முடியாது, உங்களால் வாக்கு கேட்டு வந்து இது பண்ண முடியாது, உங்களுக்கு மக்கள்கிட்ட போய் ஜெயிக்க முடியாது. ஸோ இது மாதிரியான பொய் வாக்குறுதிகளை கொடுத்து அதனால வந்து வின் பண்ற மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு சான்று வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இமாச்சல் பிரதேஷா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், எல்லா மாநிலமும் அப்படிதான் போகுது.
இந்த ஃப்ரீபீஸ் அப்ப அடுத்த வாக்குறுதியில குறையும் எதிர்பார்க்கலாமா? ஏன்னா கோர்ட்லயும் வேற இருக்கு. இவங்க இப்ப இந்த நிலைமையை உணர்ந்ததுனால அடுத்த தடவை அந்த பொய்யான வாக்குறுதிகள் வந்து கொடுக்கறது வந்து குறைய ஆரம்பிச்சு நம்பலாமா?
கண்டிப்பா குறைய ஆரம்பிக்கும், கண்டிப்பா குறைய ஆரம்பிக்கும். ஆர் ஃப்ரீபீஸ்க்கு உண்டான சோர்ஸை வந்து காமித்து விட்டு அடிஷ்னலாக நாங்கள் வந்து இந்த மாதிரியான வருமானங்களை வந்து நாங்கள் உயர்த்த போகிறோம், அதன் மூலமாக இந்த வந்து மக்களுக்கு வந்து மானியங்களை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வாக்குறுதிகளை வந்து கொடுத்தாங்கன்னா மக்கள் நம்ப ஆரம்பிப்பாங்க. இல்லை மக்கள் நம்ப ஆரம்பிக்க மாட்டாங்க கண்டிப்பாக. ஏன்னா வந்து எல்லா கவர்மெண்ட்டும் திவால் ஆகிற நிலைமையில போயின்னு இருக்கு. நீங்க வந்து வருமானத்தை ஈட்டுகின்ற ஒரு செயல்பாடுகளையுமே செயல்படவே இல்லை, அதை பார்க்கவே இல்லை. ஸோ இப்போ நாங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொல்றாங்களே தவிர, அந்த நான் சொன்ன 505வது வாக்குறுதிக்கு கீழே இந்த வாக்குறுதிகளை எப்படி நிறைவேற்ற போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? வருமான ஆதாரங்களை பெருக்க போறோம், ஊழலை ஒழிக்க போறோம், இல்லைங்களா, கூடுதலான வரி அதிகாரங்களை வந்து இது பண்ண போறோம், வரி விதிக்கும் பார்க்க போறோம்ன்ற சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் என்ன பண்ணியிருக்கீங்கன்ற சொல்லணும். அது சொல்லாத வரைக்கும் மக்கள் வந்து வாக்களிக்க மாட்டாங்க. மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து வருகிறார்கள். அது இது வருங்காலகட்டத்தில் இந்த இலவச வாக்குறுதிகள் அப்படின்றது வந்து முற்றிலுமாக அழிக்கப்பட வேண்டும் அப்படின்றது வந்து என்னோட தாழ்மையான கருத்து.
இது தமிழகத்துல எதிரொலிக்குமா 26 தேர்தல்ல?
கண்டிப்பா எதிரொலிக்கும், கண்டிப்பா எதிரொலிக்கும். சரி, இவ்வளோ நம்ம வந்து 505 வாக்குறுதிகளை நான் 100% நிறைவேற்றேன்றாரு 2023ல. அதுக்கப்புறமா நான் 90% நிறைவேற்றிட்டேன்றாரு, அதுக்கப்புறமா 78% நிறைவேற்றிருக்கேன்றாரு. எப்படி வாக்குறுதிகள் வந்து படிப்படியாக குறையும் இல்லைங்களா? இப்ப கடைசியான சொல்லிருக்காங்கன்னா 389 வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கோம் 505 அப்படின்றாரு. ஸோ 78% நிறைவேற்றிருக்காங்க. இப்போ அதுக்குள்ள நம்ம திருப்பி உள்ள ஆராய்ந்து பார்க்க போகும்போது ஸோ என்னென்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்காங்க, எப்படி நிறைவேற்றிருக்காங்கன்னு தெரிய வர ஆரம்பிக்கும். ஸோ அது கண்டிப்பாக அனைத்து எதிர்கட்சிகளும், நீங்க வந்து எதிர்கட்சிகள்ன்றது வந்து நீங்க வந்து சித்தாந்த ரீதியாக வந்து முரண்பட்டு இருக்கலாம். ஆனா மக்களோட வாழ்வாதாரத்துக்கு எல்லாரும் ஒற்றுமையா இருந்து என்ன வாக்குறுதிகளை அவங்க கொடுத்தாங்க, என்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றினாங்க, 505 லிஸ்ட் போட்டு எதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணினாங்க, அதை டிக் அடிச்சு மக்களுக்கு கொடுத்து இவர்கள் வந்து சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்லுவோம் சொன்னாங்களா, எப்படி செஞ்சிருக்கிறாங்கன்றதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஒரு கண்ணாடியில வந்து படம் போட்டு காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டு அப்புறம் மக்கள் முடிவு பண்ணட்டும். அது கண்டிப்பாக ஒரு நல்லபடியாக மக்கள் முடிவு பண்ணுவாங்கன்றது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை 2026.
நிச்சயமா இதே நிகழ்வு வந்து குஜராத்லயோ யூபிலயோ நடந்திருந்தா இன்னைக்கு அதை ஒரு பெரிய டிபேட்டா எடுத்துட்டு போயிருப்பாங்க. நடக்காத விஷயம் டீலிமிட்டேஷன் 26 தான் குழு ஆரம்பிக்க போறாங்க. ஆனா இதை பேச பொருளா ஆகுறாங்க. நடக்கிற விஷயத்த கொண்டு போறது இல்லை. மக்கள் புரிஞ்சுப்பாங்கன்றதை நம்புவோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பேசினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க்கை.
நன்றி, வணக்கம்.